Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய 3 ஏக்கர் 80 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலையிலிருந்து ஒரு 200 மீட்டர் மண் சாலை வசதி. பாருங்கள், இந்த பாதை தான் நேராக அந்த லேண்டுக்கு போகிறது. பக்கத்தில் எல்லாமே நல்ல விவசாயங்கள் சூப்பராக நடைபெற்றுட்ருக்கு. பாருங்கள், இதுதான் நேராக ஸ்ட்ரைட்டாக இதுதான் லாரி, கார் போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி இருக்குங்க. இதுலேருந்து 200 மீட்டர் தொலைவு தான் வருங்க தார் சாலையிலேருந்து. மற்றபடி இடம் பார்த்திங்கனாக்கா நல்லா ஒரே சமமாக நீட்டாக இருக்குது. கொஞ்சம் கருமண் சாயில் இருக்குது. மண் அதான் பியூர் கருமண் கிடையாதுங்க, கொஞ்சம் மிக்சிங்கில் இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், பக்கத்துலலாம் வாழை போட்டிருக்காங்க. வாழையெல்லாம் சூப்பராக சிறப்பாக வந்துட்டுருக்கு. பாருங்கள், அட்ஜாயினில் வாழைத்தோப்பு கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஏக்கருக்கு மேலே போட்டிருக்காங்க. இது வந்து சம்மங்கிங்க, நம்ம மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூங்க, சம்மங்கி பூ செடி இது. இது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போ இந்த லேண்ட் வந்து 3 ஏக்கர் 80 சென்ட் குத்தகை விட்டுருக்காங்க. வேறு ஒருத்தர் தான் சம்பங்கியும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அளவுக்கு எள்ளு விதைச்சிருக்காங்க. எள்ளெல்லாம் அருமையாக பாருங்கள் விளைஞ்சி சூப்பராக வந்துட்டுருக்கு. நல்ல இடம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் தரிசு நிலமும் ஒரு அரை ஏக்கர் முக்கால் ஏக்கர் அளவுக்கு தரிசு நிலமும் இருக்குது. 3 ஏக்கர் 80 சென்ட் பட்டா நிலம் சொல்லியிருக்காங்க. நல்லா தண்ணீர் வசதி சூப்பராக இருக்குங்க. இந்த ஏரியா அருமையான தண்ணீர் வசதி இருக்குது. இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா 3 ஏக்கர் 80 சென்ட் சேர்த்து அப்படியே 75 லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. 75 லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸட் ரேட் இல்லை, கொஞ்சம் நெகோஷியபிளாக இருக்குது. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது பெரம்பலூர் டு துறையூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவு வருங்க. அம்மாபாளையம் பக்கமாக அமைஞ்சிருக்கு. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்கு. கிணறு பார்த்திங்கன்னா பெரிய கிணறாக இருக்கும் பாருங்களேன், எவ்வளோ பெரிய கிணறு இருக்குது பாருங்கள். பெரிய கிணறு. அந்த சைடுலேருந்து அப்படியே இறங்கி உள்ளே கூட வரலாம், டேப்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பெரிய கிணறுங்க இது. இவ்வளோ கோடை காலத்துலேயும் தண்ணீர் எவ்வளோ சிறப்பாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இப்போ ஒன்று மழை காலத்துக்கு இன்னமும் 4-5 அடி மேலே வந்துடும் தண்ணி. அதனால் அருமையான தண்ணீர் வசதியுடன் இருக்குங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4-4.5 ஏக்கர் வந்துடுது. குறைந்த விலையில் கிடைக்கும். நேரடி ஓனர்கிட்டே இருக்குது.
வீடியோ முழுமையாக பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனால் 200 மீட்ரு பார்த்திங்கனாக்கா மண்பாதை வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அதோடி சோளம் வச்சுருக்காரு. ஆல்ரெடி அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பசு மாடுகள் இருக்குது. அதுக்காக வேண்டி சோளம் வச்சுருக்காரு. சோளப்பயிர் இருக்குது. அது மாதிரி இந்த இடம் வீடியோவில் பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நேரடியாக வாங்க. டைரெக்டு ஓனர்கிட்டே போய் ரேட்டு பேசி நல்ல முறையாக ஃபைனல் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இப்போ மோட்டார் ஓடிட்டுருக்கு, தண்ணீர் பாஞ்சிட்ருக்குங்க. அருமையான தோட்டம், சூப்பரான தண்ணீர் வசதியோட 3 ஏக்கர் 80 சென்ட், ஒரு அரை ஏக்கர்லேருந்து 3/4 ஏக்கர் தரிசு நிலம், டோட்டல் 75 லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைச்சி நேரடியாக விலை பேசிக்கலாங்க. மற்றபடி லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அடிக்கடி தொடர்பு கொள்ளுங்கள், காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா சில டைம் நம்ம கூப்பிட்றோன்னு சொல்லுவோம், கூப்பிட முடியாமல் கூட போயிடலாம். சில டைம் மறந்துடுவோம். அதனால தான் சொல்கிறோம். நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அவ்வப்போது காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான தோட்டங்கள் நம்மகிட்ட நிறையா இருக்குது. எத்தனை ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.